ஏய், காலேஜ் ரொம்ப நாள் கழிச்சு திறந்துருக்குடி, எப்படி இருக்க?
ஏய், நானா இருக்கேன், நீ எப்படி இருக்க? ரொம்ப மிஸ் பண்ணடி உன்னலாம். ஏய் ஆமா, நீ ஏன் இன்னும் பர்தா கட்டாம இருக்க?
ஏ சரி, கிளாஸ்க்குள்ள போய் கழட்டிக்கலான்னு அப்படியே போட்டுட்டேன்டி.
ஏய் சரி சரிடி.
ஏய் நிலா, மேம் வராங்க பாரு Nila.
Good morning ma'am.
Good morning ma'am. Good morning guys. நீங்களும் இன்னும் கிளாஸ்க்குள்ள போகலையா?
மேம் இல்ல மேம், இதுக்கு மேல தான் மேம் போகணும்.
சரிம்மா, ஃபர்ஸ்ட் பீரியட் நான் தான் வருவேன். எல்லாத்தையும் சைலண்டாக உட்கார வை, நான் வந்துடுறேன். ஓகே மேம், நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் போங்க மேம்.
ஏய் ரியா, காலேஜ்ல வந்து எப்படி போச்சு?
ஏ ஓகே தாண்டி, சுமாராக போச்சுடி. அவ்வளோ செம்ம போருடி. காலேஜ் இருந்திருந்தா கூட போர் அடிச்சிருக்காது போல, வீட்டில் இருந்து செம்ம போர்.
ஏய் ஆமாண்டி, அதே தான் எனக்கும் ரியா. ஏய் எனக்கு ஒரு சந்தேகம்டி, நீ முஸ்லீம், ஏன் ரியான்னு பேர் வச்சிருக்காங்க?
ஏ எங்கள் அம்மா அப்பா லவ் மேரேஜ் டி. அம்மா வந்து கிறிஸ்டின், அப்பா வந்து முஸ்லீம் டி. அதனால எனக்கு சேர்த்து ரியான் அழகா இருக்குன்னு சொல்லி ரியான் வச்சுட்டாங்கடி.
ஏய் லவ் மேரேஜ் அப்ப பாரு, நீ என்கிட்ட சொல்லவே இல்ல. அப்ப நீ லவ் பண்ணா உங்க வீட்ல பிரச்சனை வராது.
ஏ அப்படியெல்லாம் இல்லை, அதுக்கு நான் முதல்ல லவ் பண்ணணும்லடி. Good morning guys.
Good morning madam.
வாய் ரொம்ப ஓவர் ஆயிடுச்சு போல லீவ்ல.
ஐயோ அப்படியெல்லாம் இல்ல மேம்.
வாயை கொஞ்சம் அடக்கியே வையே.
ஓகே மேம், அதெல்லாம் பிறந்ததுலயே இருந்தது மேம், அடிக்க வைக்க முடியாது மேம்.
ஓ அப்படி, அப்ப நான் அடக்கியெல்லாம் விடு, நீ கவலைப்படாத. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டேனால நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, நான் சவுண்ட் மட்டும் போடாதீங்க, பொறுமையா உட்காந்து பேசுங்க. நாளையில இருந்து கிளாஸ் எடுப்பேன், புக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்துருங்க. ஓகே மேம், நாளைக்கு புக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்துடுறோம் மேம்.
மேம் என்ன வேணாலும் பண்ணலாமா மேம்?
என்ன வேணாலும் பண்ணி தொலை, பிரச்சனை இருக்காது. நீ ஏன் அந்த சைடு திரும்பியே பேசிட்டு இருக்க?
மேம் கழுத்து வலி மேம், ஒரே ஃபேஸ் எவ்வளவு நாள் மேம் பார்த்துட்டு இருக்கிறது?
ஆமாடா, உங்களுக்கெல்லாம் கொழுப்பு, உங்களெல்லாம் நாங்க பாக்குறோம், எங்களுக்கெல்லாம் சலிக்காதாடா.
மேம் நீங்க ப்ரொஃபசர் மேம், ப்ரொஃபசர்.
சரி போதும், வாயை கம்மி பண்ணு, நான் போய் உட்கார்றேன்.
மேம் உட்காரக்கூடாதுல மேம் கிளாஸ்ல.
அப்ப இன்னைக்கு லெசன் எடுப்போமா?
மேம் நீங்க போய் உட்காரு மேம், யார் மேம் கேட்க போறாங்க, போங்க மேம். ஏ உனக்கு கொஞ்சம் கூட பயம்லாம் இல்லவே இல்லடா. கிளாஸ் ரூம்குள்ளாரே உட்காந்து போன் நோண்டிட்டு இருக்க.
நீ போடா போடா, நீ வேற ஏன்டா கடுப்பேத்துற?
ஏன் அங்க பாத்தியா இல்லையா, நிஷாந்த் எல்லாம் எவ்வளவு அழகா ஃபோன் யூஸ் பண்ணிட்டு இருக்கான்ட்டு. ஏய் சைட் அடிக்கிறியா? அவனோட ஃபிளாஷ்பேக்லாம் உனக்கு தெரியாது, தெரிஞ்சுச்சுன்னா அவ்வளவுதான்டி. தெரிஞ்சா என்ன ஆகும், அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம் போடி. நீ வேற சும்மா சைட் மட்டும் தாண்டி, காதல் இதெல்லாம் போகவே போகாது. அப்ப சைட்லயே இருடி. அவன் எந்த பொண்ணையாச்சும் பார்த்து நீ பாத்திருக்கியாடி? ஆமா, ஏன் பாக்குறதுல அவன்? ஏன்னா அவனுக்கு ஒரு பெரிய ஃபிளாஷ்பேக் இருக்குடி, அதுவும் ஃபர்ஸ்ட் இயர்லடி. Good morning sir.
Good morning sir.
Good morning. Good morning. என்ன நிஷாந்த், காலேஜுக்கு வெளியில ஃபோன் வச்சு யூஸ் பண்ணு, கிளாஸ் ரூம்ல ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது.
ஐயோ சாரி சார்.
இல்ல பரவாயில்ல, ஓகே, இனிமே பண்ணாத.
Okay sir.
Raghu எப்படி இருக்க? வந்ததுல இருந்து ஒரு குட் மார்னிங் கூட காணோம். ஐயோ அப்படியெல்லாம் இல்ல சார். Good morning sir. பாருடா, குட் மார்னிங் எல்லாம் கேட்டு வாங்க வேண்டியதா இருக்குடா. சரி, இன்னைக்கு கிளாஸ் எடுக்க வேணாம், நாளைக்குல இருந்து எடுத்துக்கலாம். இன்னைக்கு நீங்க ஃப்ரீயா இருங்க.
Okay okay sir.
Sir உங்களுக்கு மேரேஜ் ஆயிருச்சா? லீவ்ல சொல்லிட்டு இருந்தீங்க.
ஐயோ இல்லம்மா, அப்படியெல்லாம் இல்ல, சும்மா நான் சொல்லிட்டு இருந்தேன் அவ்வளவுதான். எனக்குன்னு ஒரு பொண்ணு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா அவங்கள நான் மேரேஜ் பண்ணுவேன்.
ஓகே ஓகே சார், அப்ப லவ் மேரேஜ் தான்.
உங்களெல்லாம் சும்மா உட்கார வச்சது ரொம்ப தப்புமா. சரி, எனக்கு ஒரு வேலை இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன். யாரும் சத்தம் போடாம அமைதியா உட்காருங்க.
ஏய் கௌசல்யா, என்னடி உனக்கு பொண்ணு பார்க்க வரேன்னாங்க, வரலையா?
ஏய், உனக்கு அவ்வளோ ஆசையா கீதா?
ஏ அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ சொன்னியே அதான் கேட்டேன்.
நானே அதுல இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு இருக்கேன், நீ வேற ஏண்டி? ஃபோர்த் இயர் வந்துட்டேனாமா, அதனாலதான் இப்பவே மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சாதான் மாப்பிள்ளை கிடைக்கும், இன்னும் ஒன் இயர் தானே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஏய் சரி சரி, உனக்கு பிடிச்ச மாப்பிள்ளையா இருந்தா சீக்கிரமா மேரேஜ் ஆயிக்குவ.
ஏய் வாயை மூடிடு, அடிச்சிருவேன். என்ன உனக்கு கொஞ்சம் கொழுப்பு ஜாஸ்திடி.
ஏய் இந்த தாரா எங்கடி போனா?
ஏய் நீயே சொல்லாத எங்க போவான்னு.
என்ன வாழை பக்கம் போயிட்டாளா?
கரெக்ட் கரெக்டா கண்டுபிடிச்ச.
என்ன அழகு, எத்தனை அழகு, கோடி மலர் கொட்டிய அழகு, இன்றெந்தன் கை சேர்ந்ததே. சின்ன அழகு, சித்திர அழகு, சிறு நெஞ்சை கொத்திய அழகு, இன்றெந்தன் தோள் சாய்ந்ததே.
ஏய் என்ன காலேஜ்ல வச்சு பாக்குறீங்க? எங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிண்டல் பண்றாங்க, நீ எப்ப பார்த்தாலும் உன் ஆள் கூட தாண்டி சுத்துற, உன் ஆள் கூட தாண்டி சுத்துறேன்ட்டு.
அப்ப நான் பார்க்க வர்றது குத்தோங்கிற நீ. சரி விட, நான் இனிமே பார்க்க வரல.
ஏ அப்படியெல்லாம் இல்லடா, அவ்வளவுதான் பத்துக்கோ. பார்க்க வரலன்னா நீ அவ்வளவுதான் பத்துக்கோ. ஆமா நான் நேற்று ஃபோன் அடிச்சேன், எடுக்கவே இல்லை.
ஏ ஆமாண்டி, ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியில போயிருந்தேன், அதனால தான் எடுக்கல.
ஆரம்பிச்சிட்டியா ஃப்ரெண்ட்ஸ் கூட?
ஏ ஆமாம்மா. சரி, எங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் காணோம்?
என் ஃப்ரெண்டுக்கு மாப்பிள்ளை பார்க்க போறாங்களாம், அதனால அவளும் கீதாவும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க.
ஏம்மா, எந்த ஃப்ரெண்டு?
டே டே எனக்கு இருக்கிறதே ரெண்டே ஃப்ரெண்டு, அதுல ஒருத்தி கீதா, ஒருத்தி கௌசல்யா. அவளுக்கு தான் பார்க்க போவாங்க.
ஏ சரிடி.